ஹலோ காய்ஸ், இன்னைக்கு ஃப்ராகை வச்சு ஒரு moral story பார்க்கலாம். ஒருத்தர் அவரோட ப்ராஜெக்டுக்காக ஒரு ஃப்ராகை பத்தி ரிசர்ச் பண்ணலான்னு முடிவு பண்ணி ஒரு ஃப்ராகை வாங்கி வளர்த்து அந்த ஃப்ராகு கிட்ட எப்பெல்லாம் தாவுன்னு சொல்றாங்களோ அப்பெல்லாம் அந்த ஃப்ராகும் தாவுற மாதிரி பழகிப்படுத்தி வச்சுட்டு இருந்தாரு. ரிசர்ச்சுக்காக அந்த ஃப்ராகோட ஒரு காலை வெட்டி விட்டுட்டு தாவுன்னு சொன்னான். அந்த ஃப்ராகும் தாவுச்சு. மறுபடியும் ரெண்டாவது காலை வெட்டி விட்டுட்டு தாவுன்னு மறுபடியும் சொன்னான். அந்த ஃப்ராகு வலியோட தாவுச்சு. மறுபடியும் மூணாவது காலை வெட்டி விட்டான். அந்த ஃப்ராகு இப்போ ரொம்ப வலியோட தாவுச்சு. லாஸ்டா நாலாவது காலையும் வெட்டி விட்டுட்டான். அந்த ஃப்ராகால அசையவே முடியாம பரிதாபமா பாத்துச்சு. இப்போ அவன் தாவுன்னு கத்திக்கிட்டே இருந்தான். அந்த ஃப்ராகு தாவாம அப்படியே இருந்தது. ஒரு வழியா ரிசர்ச்சும் எண்ட். இதே நம்மளா இருந்தா இந்த ரிசர்ச்க்கான கன்க்ளூஷன் எப்படி எழுதியிருப்போம்? தவளைக்கு நாலு கால் கட் பண்ணிட்டு ஜம்ப்னு சொன்னா அதால ஜம்ப் பண்ண முடியாதுன்னு தானே.
அதானே உலக வழக்கம்.
ஆனா இவன் எப்படி எழுதுனான் தெரியுமா? அந்த ரிசர்ச்சோட எண்டுல இப்படி எழுதுனான், நான்கு கால்களையும் வெட்டி விட்டால் தவளைக்கு காது கேட்காது என்று. இப்படிதான் ஒரு சிலரோட புரிதலும் வாழ்க்கையும் இருக்கு. கதையின் நீதி: புரிதல் தவறாக இருந்தால் விளைவும் தவறாக இருக்கும்.